வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் மக்களே. சற்று முன் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்களை சற்று முன்பு அமலாக்கத்துறை அதிரடியாக கைது செய்து புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். என்ன காரணம், அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி அவர்கள்? இந்த தகவலை கேட்டு அறிந்த முதல்வர் ஸ்டாலின் பேரதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கிறார். இதற்கான முழு காரணம் யார், என்ன தப்பு செய்தார்ன்றதை இந்த ஒரு வீடியோவில் காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம் மக்களே. அதற்கு முன்பாக நமது அரசியல் news சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நமது அரசியல் news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் news, இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாகவும் துல்லியமாகவும் தெரிஞ்சுக்கலாம் மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிடுங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன்பு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கிய பரபரப்பு தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க, திமுகவின் ஆட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த மூன்று நான்கு மாதங்களாகவே திமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான அமைச்சர்களாகட்டும் மூத்த அமைச்சர்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா அமலாக்கத்துறையிடம் பல்வேறு சர்ச்சைகளில் பல்வேறு கோணங்களிலிருந்து சிக்கி சின்ன பின்னம் ஆகிட்டு வந்துட்டு இருந்தாங்க சே திமுகவோட அமைச்சர்கள். அந்த வரிசையில் தற்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி அவர்கள் உதயநிதி அவர்கள் வந்து தற்போது அதிரடியாக அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டு அவரை புழல் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, உதயநிதி அதாவது அமைச்சர் உதயநிதி அவர்கள் அவருடைய கொச்சி பண்ணை வீட்டில் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்களை வந்து தற்போது சிக்கியிருக்கிறது மக்களே. அமலாக்கத்துறைக்கு ஒரு ரகசிய தகவல் கிடைத்திருந்தது. இந்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அமலாக்கத்துறை வந்து அதிரடியாக விளையாட்டுத்துறை அமைச்சரான உதயநிதி அவருடைய கொச்சி பண்ணை வீட்டை வந்து சோதனை மேற்கொண்டிருந்தாங்க. இன்றைக்கி காலையில் சற்று முன்பு கிடைத்த தகவல், அந்த சோதனையில் வந்து பல கோடி ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருள்களை வந்து பார்த்திங்கன்னா கைப்பற்றியிருக்காங்க. இந்த காரணத்தினால அவரை அதிரடியாக கைது செஞ்சுருக்காங்க அமலாக்கத்துறை. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவலை கேட்டு அறிந்த முதல்வர் ஸ்டாலின் வந்து பெரும் சோகத்தில் ஆழ்ந்து ஆழ்ந்து ஆழ்ந்துள்ளார். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல அமைச்சர்கள் வந்து சிக்கி சிக்கி கொண்டு வந்து வந்து கொண்டிருக்கும் நிலையில் இப்போது தற்போது அவருடைய மகன் உதயநிதி அவர்களே பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சையில் சிக்கினது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கும் உதயநிதி உதயநிதி அவர்கள் அமைச்சர் உதயநிதிக்கும் ஏதாவது தொடர்பு தொடர்பு இருக்கிறதா, இந்த போதைப் பொருட்கள் அவருடைய அவர் அவருக்கு சொந்தமானதா அப்படின்றத பற்றியும் பல கோணங்களில் அமலாக்கத்துறை வந்து சோதனை மேற்கொண்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விசாரணை அதிரடியாக போட்டு வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக உதயநிதி அவர்கள் புழல் சிறையில் அடைக்கப்படுவது உறுதி என்பதில் இந்த வேலையில நம்ம வந்து தெளிவாக உறுதிப்படுத்திக்கிறோம் மக்களே. மறக்காமல் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ச்சி அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, welcome.